தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர்? ஆன்சர் கால்டுவெல். வீரமாமுனிவரின் இயற்பெயர்? ஆன்சர் கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி.
This is a bell.
Tamil மொழி அழகான சித்திரை வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர்? Answer doctor Crowl. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? ஆன்சர் சூசையப்பர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல்? ஆன்சர் தேம்பாவணி. செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer G.U. Pope. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் யார்? ஆன்சர் எமினோ. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்? Answer Max Muller. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர்? ஆன்சர் சந்தா சாஹிப். வீரமாமுனிவர் இயற்றிய நகைச்சுவை நூல் எது? ஆன்சர் பரமார்த்த குறுகதை. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? ஆன்சர் கெல்லட். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர்? Answer G.U. Pope. Veeramamunivar எந்த நாட்டை சேர்ந்தவர்? Answer Italy. Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என கூறியவர்? கால்டுவெல். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர்? ஆன்சர் ஜேம்ஸ் பிராங்கா. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் சூசையப்பர். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர்? ஆன்சர் கோல்மன் பாக்.